Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹைதராபாத் ஸ்பெஷலான ஹலீம் ரெசிபி சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது பெரிய அளவில் ட்ரெடிஷ்னலாக செய்யும்போது இதுக்கு டைம் ரொம்ப எடுத்துக்கும். ஒரு ஏழு எட்டு மணி நேரம் அடுப்புலையே செய்வாங்க. இதை நம்ம வீட்டில் சுலபமாக குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு தேவையானது ஒன்றரை ஸ்பூன் அளவு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு. இந்த மாதிரி ஸ்பூனில் நான் அளவு எல்லாமே எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் புழுங்கல் அரிசி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு துண்டு அளவு பட்டை, ஏழு பாதாம். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். மசாலா வந்து அதே ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இதெல்லாமே நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வரும். அந்த வாசம் வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மிளகு ஜீரக ஸ்மெல் வந்து நல்லா அடிக்க ஆரம்பிக்கும். லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்லை, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட ஐம்பது கிராம் அளவு கோதுமை ரவை எடுத்துக்கலாம். இது ட்ரெடிஷ்னலாக செய்யும்போது கோதுமையை ஊற வச்சு செய்வாங்க, வேக வச்சு. நம்ம வீட்டில் செய்கிறனால குக்கரில் ரவை மட்டும் எடுத்துக்கலாம், அதாவது கோதுமை ரவை. இப்போ ஒரு குக்கரில் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வதங்கணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு கால்வாசி அளவு ஃபைனலாக நம்ம மேலே தூவுறதுக்காக எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இதோட கால் கிலோ அளவு எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கோம். நம்ம சிக்கன் ஹலீம் தான் செய்ய போகிறோம். இதே ஸ்டைலில் மட்டன் ஹலீமும் செய்யலாம். அது வந்து ஒரு பத்து விசில் வரணும். இது வந்து சிக்கன்னா ஒரு அஞ்சு விசில் விடணும். அது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. இப்போ எடுத்து வச்ச மசாலா எல்லாம் அதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம தயிரில் தான் வேக வைக்கணும். அதனால் ரெண்டு கரண்டி அளவு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி வந்து உங்களுக்கு சரியாக இருக்குமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அஞ்சு விசில் வைக்கணும், அதுக்காக தான். இப்போ மூடி போட்டு அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நார்மலாக நம்ம சிக்கனுக்கு ஒரு விசில் வச்சு விசில் அடங்குனா போதும். ஆனால் இதில் வந்து நம்ம அஞ்சு விசில் வைக்கணும். ஏன்னா நம்ம இதை நல்லா உடச்சி விடணும், அதுக்காக தான்.
இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சோம்னா மிக்சி ஜாரில், அதுவும் கோதுமை ரவை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது ஒவ்வொரு சமயம் கெட்டிப்பட வாய்ப்பு இருக்குது, அதுக்காக தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லிட்டர் அளவு வந்து நான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு டம்ளர்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நார்மலான ஃப்ளேமில் வச்சு இருபது நிமிஷம் நம்ம வேக வைக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதில் நம்ம பருப்பு எல்லாம் போட்டிருக்கனால இது கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதுக்காக கைவிட்டுறாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த இருபது நிமிஷம் வேக வைக்கிறதுல தான் அதோட கொலகொலப்பு எல்லாமே நம்மளுக்கு, அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும், haleem மாதிரி கிடைக்கும். இந்த சிக்கனும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சிடலாம். வே ஒரு இருபது நிமிஷத்தில் ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். லாஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவு பால், காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால், கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ரெடி ஆயிருச்சு. இப்போ ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு கண்டிப்பாக நம்ம அந்த சிக்கனை வந்து நசுக்கி விடணும். அப்போ தான் நம்ம haleem கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நல்லா உதுத்து விட்டுறணும். எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா சிக்கனை வந்து நார் நாராக உதுத்து விட்டுறணும் இந்த மாதிரி. அதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் இருக்கணும் நம்மள்கிட்ட, பருப்பு கடையிற மத்து அந்த மாதிரி. இப்போ ஃபைனலாக எடுத்து வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான haleem ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிண்டும் போதே நல்லா கொல கொலப்பாக வரணும். அதுதான் இதோட ஸ்ட்ரக்சரே. ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.